This could be us. So back to what I was saying. Could, could, could be us.
போகலிக்கிறானா அவன் நல்ல கண்ணா இருந்தா ஒரு மோசமா இருந்தா நீ பாரும்மா. அதை நாய் வேற வேற கொஞ்சம் அவன் தான் கொஞ்சம் வாங்கிக்க.
இந்த குட்டியில் விலை எப்படி வரும்?
எந்த எட்டரை
இந்த குட்டியில் ஆவரேஜாக எப்படி விலை வருங்க?
இது ஆவரேஜாக ஒம்பது ரூபா மேனி வரும்.
ஒம்பதாயிரம் ரூபாய் குட்டி. எல்லாமே பால் குட்டி தான். இதில் எந்த பக்கத்து குட்டிங்க?
இதெல்லாம் கா இது பழனிக்கு பக்கத்தில்.
பழனி பக்கம், அந்த பக்கம் தான். எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நான் ஏழு குட்டி கொண்டாந்தேன்.
ஏழு குட்டிங்களா? வியாபாரம் பரவாயில்லைங்களா?
ரெண்டுமே அதான் இன்னும் ரெண்டு கொடுத்தா மூணு நாலு நிற்கிது.
நாலு நிற்கிது. வியாபாரம் டல்லு தான் கொஞ்சம்.
எல்லாம் பாதி வேலைக்கு பாதி வேலைக்கு டல்லுன்னா இப்போ விலை மிச்சமாக ஏற்றி. சாமி காசு இது ஒரு இருபத்தாயிரம் வாங்கிக்கலாம், எங்க போகுது? சாமி காசு.
ஸோ நீங்கள் பால் குட்டி வாங்கணுன்னா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வரலாங்க. ஜி, இந்த குட்டி விலை எப்படி வரும்?
விலை ஒன்பது கம்மி.
ஒம்பது. உங்களுதுங்களா?
அவர் யூடியூப்ல போறது கேக்குறாரு, நீ மாட்டு வேலையை சொல்லு. யூடியூப்ல கேக்குற.
ஜி, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நான் இருபது குட்டி கொண்டாந்தாங்கண்ணா.
இருபது குட்டி. எல்லாமே பால் குட்டிங்களா?
ஆமாண்ணா, ஆ எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆ எல்லாம் சேல்ஸ்.
கொடுத்துட்டீங்களா? வியாபாரம் ஜோர் அப்படின்னா பரவாயில்ல.
பரவாயில்லைங்கண்ணா, ஓரளவுக்கு பரவாயில்ல.
எந்த ஊர்ண்ணா நமக்கு?
நான் எடப்பாடிங்கண்ணா, எடப்பாடி சித்தூர்.
எடப்பா எடப்பாடியிலேருந்து இங்கே கொண்டு வர்றீங்க. இல்லை எந்த பக்கத்து குட்டிங்க?
நான் இதை பொள்ளாச்சி பள்ளி சைட்லேருந்து வருங்க.
பொள்ளாச்சி குட்டிங்க. உங்களோட கான்டாக்ட் நம்பர் கிடைக்குங்களா? நம்பர் சொல்லுங்கண்ணா அப்படியே.
அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று அறுபத்தி ஏழு ஜீரோ எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு.
அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று அறுபத்தி ஏழு ஜீரோ எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. உங்களை கான்டாக்ட் பண்ணால் பால் குட்டிங்களாம் கிடைக்கும்.
ஆ எல்லாம் கிடைக்குங்க.
பால் குட்டி மட்டும்தான் வாங்குறீங்க?
பால் குட்டி இப்போ எல்லாம் பெரிய குட்டி கிடையாதுங்க, எல்லாம் கிடைக்கும்.
எல்லா எல்லாமே எடுக்கிறீங்க. இந்த சந்தைக்கு வாரம் வாரம் வரீங்களா?
வார வாரம் வரேங்க.
வாரம் வாரம் வந்துடுறீங்க. ஸோ உங்கள் சைடு அந்த பக்கம் இருந்து எல்லாமே இந்த பக்கம் தான் குட்டி கொண்டு வர்றீங்களா?
ஆமாங்க,
இல்லை இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க, நீங்கள் அங்கேருந்து இங்கே இங்கே அங்கேருந்து வாங்கிட்டு வாங்கி சேல் பண்ணுறீங்க.
இங்கேருந்து வாங்கிட்டு கிடைச்சா வாங்கிட்டு போவாங்க. சேல் நான் அங்கேருந்து வாங்கிட்டு சேல் பண்ணுறேங்க.
வாரத்துக்கு எத்தனை குட்டி வாங்குவீங்க?
வாரம் இருபது இருபத்தஞ்சு குட்டி கொண்டு வரோம்.
இந்த இருபது டு இருபத்தஞ்சு குட்டி வாங்குறீங்க வாரம். என்ன ரேட்லேருந்து கிடைக்கும் ஜி குட்டிங்க?
நீ குட்டி பொறுத்துங்கண்ணா,
குட்டியை பொறுத்து தான். மேக்ஸிமம் என்ன ரேட்டு?
எல்லா ரேட்டுமே கிடைக்கும்.
எல்லா ரேட்லேருந்து ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபா அந்த மாதிரி கிடைக்குங்களா?
ஆறு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய் கிடைக்கும்.
ஆறு ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரையும் குட்டிங்க கிடைக்கும்.
குட்டி குட்டி கிடைச்சி சொன்ன சொன்னாலும் வாங்கிட்டு வருவாங்க.
சொன்னாலே வாங்கி கொடுப்பீங்க, குட்டியை பொறுத்து.
குட்டி பொறுத்து ரேட்டு சொல்லு.
உங்களுக்கு வந்து பால் குட்டி வேணும் அப்படின்னா ஸோ உங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நல்லா தரமான குட்டிங்களாக கிடைக்கும். சரி, நமக்கு பொள்ளாச்சிங்களா? எ எடப்பாடி
நாங்கள் எடப்பாடி பொள்ளாச்சி சைடுலேருந்து குட்டி எடுப்போம்.
பொள்ளாச்சி சைடுலேருந்து குட்டி எடுக்கிறீங்க.
பாருண்ணா, பன்னெண்டு ரூபா கூட எப்படி இருந்தா குட்டி வெளியே ஓட்டி பார்த்துட்டே அப்புறமேட்டு ஆகுமா ஆகாத மட்டும் கேளு. பாரு, ரெண்டுமே கூட கொடுங்க பாரு.
இந்த இந்த வாரம் பரவாயில்லைங்க. ஸோ நம்ம பால் குட்டி வந்து வச்சுருக்கவங்கள பார்த்தோம். ஸோ போன வாரமும் அதே மாதிரி பார்த்தோங்க. அவங்ககிட்ட இருந்து ஒரு பத்து ரூபா வச்சிங்கன்னா குட்டி கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கனாலே குட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா பால் குட்டி தாங்க, பால் கொடுத்து வளர்க்குற மாதிரி தான் இருக்கும். ஜி எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? இருபது குட்டிங்களா? ஆவரேஜ் என்ன விலை வச்சு வரும் ஒரு குட்டி?
பதினஞ்சு பதினாறு பத்தாயிரம்
பதினஞ்சு பதினாறு ரூபா, பத்தாயிரம் கூட இருக்குது. இல்லை ஜெர்சி அந்த இது சேர்ந்ததுங்களா எல்லாமே? ஜெர்சி ஜெர்சி சேர்ந்ததுங்களா எல்லாமே? இருக்கிறது இல்லைங்க
கருப்பு வெள்ளை H F H F all black Jersey.
எல்லாம் எல்லாத்துலேயுமே இருக்குது. எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க.